கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, உங்களை ஆண்டவருடைய திருப்பெயரிலே இந்த புதிய ஆண்டிலே வாழ்த்துகிறேன். புதிய ஆண்டு நன்மைகள் மேன்மைகள் உங்களை தொடர தேவன் கிருபை பாராட்டுவாராக. வாழ்க்கையிலே புதிய ஆண்டை காணும் பொழுது ஒரு புதிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருகிறது. நலங்கள் வேண்டும் என்று விரும்புகிறோம், அதை தேவன் தரட்டும். தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாம் சங்கீதம் இரண்டாவது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு இந்த புதிய ஆண்டில பாக்கியவானாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புவது நல்லதுதான். முழு இந்த 150 சங்கீதங்களுக்கும் இந்த முதலாவது சங்கீதம் முகவுரையாய் காணப்படுகிறது. 150 சங்கீதங்களில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு ஏற்ற முகவுரை இந்த முதலாம் சங்கீதம். இங்கே பாக்கியவான் என்கிற வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்தும் பொழுது, தன் தாசன் வழியாய் பயன்படுத்தும் பொழுது, இந்த பாக்கியவான் என்பவன் அவனுக்குள்ளாக வாழ்ந்து செழிக்கிறவன் அல்ல, அவன் வழியாய் மற்றவருடைய செழிப்புக்கு பாடுபடுகிறவன். God is blessing the individuals. Why? Because he must be blessing to others. அவன் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து அவனை ஆசீர்வதிக்கும் பொழுது அவனுக்குள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்கிறார். இந்த புதிய ஆண்டிலே இறை அருளை பெறுகிற நாம், இந்த புதிய ஆண்டிலே நம் வழியாய் அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஏற்ற எத்தனங்கள் காணப்பட வேண்டும். இந்த அருமையான பகுதியில நாம் பார்க்கும்பொழுது மூன்றாவது வசனம், அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். The blessed man is equal to tree. ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனை யாருக்கு ஒப்பிடுகிறார் என்று சொன்னால் மரத்திற்கு. ஏன்? மரம் அது கனியை தருகிறது. மேல பார்த்தா கனி, ஆனால் சுலபமாக வந்து விடுகிறதா என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு ஆழத்திலே செல்ல வேண்டுமோ அந்த அளவுக்கு ஆழத்திலே செல்லுது. வெறும் மரம் அல்ல, மரத்திற்கான வேர் கனியை தருவதற்கான எத்தனங்களை எடுக்கிறது. மரத்தின் வாழ்வை வேர் தீர்மானிக்கிறது. ஆகவே தான் மரத்தின் வாழ்வை வேர் தீர்மானிப்பதால் தான் ஆண்டவர் பாக்கியவானை மரத்துக்கு ஒப்பிடுகிறார். இந்த மரம் கனி மற்றவர்களுக்கு தர வேண்டும், அதற்கு இந்த வேர் பக்கபலமாய் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த புதிய ஆண்டில நீங்களும் நானும் வேர்களாயிருப்பதற்கு, நீங்களும் நானும் இறை அருளை பெற்ற வேர்களாய் இருப்பதற்கு, இறை பிரசன்னத்தை வெளிக்காட்டுவதற்கு ஆண்டவர் அழைக்கிறார். If we go deep in gospel, We will propagate the joy of Lord. நாம் ஆண்டவரை மகிழ்ச்சிக்குள்ளாக கொண்டு போகிற மக்களாய், ஆண்டவரின் மகிழ்ச்சியை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் வாழ முற்படுவோம். The people will say that you are blessed. இன்றைக்கு மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்காக அழைத்திருக்கிற புதிய ஆண்டின் முதல் நாளில நாம் எத்துணை மக்களை ஆசீர்வதிக்க முடியும், வாழ்த்த முடியும், வாழ்த்துவோம். கடவுள் நம்மையும் எடுத்து பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நாங்கள் எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, உமக்கே சொந்தம். எங்களை மற்ற மக்களுக்கு ஆசீர்வாதத்தின் கருவிகளாய் பயன்படுத்தும். எங்களை மரம் என்று உச்சரிக்கிறீர். நாங்கள் மரத்தின் வேர்களாய் காணப்பட்டு கனிதர உதவி செய்யும். எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.